வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்கள் நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அவற்றில் முதன்மையானவற்றை தொகுத்து என்றும் முதல்வர் என்ற தொகுப்பில் காணொலியாக பார்த்து வருகிறோம். அதன்படி இந்த வாரம் நடந்த முக்கியமான நடவடிக்கைகளை தற்போது பார்க்கலாம். இது என்றும் முதல்வர். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர் சம்பவம் தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்து உரையாற்றினார். அந்த உரையில் சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் சூழலில் யாரும் கரூர் சம்பவம் குறித்து அவதூறு பரப்ப வேண்டாம் என்றும் அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் காணொலி உரை வாயிலாக வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு நாற்பத்தோரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வரோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்ன்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சென்னை பெருநகர மாநகராட்சியின் சார்பில் சென்னை சிஐடி நகர் பிரதான சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தியாகராய நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் ரூபாய் நூற்றி அறுபத்தி நான்கு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் செலவில் மேம்பாலம் கட்டப்பட்டு மறைந்த தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் நினைவாக ஜே அன்பழகன் மேம்பாலம் என்று பெயர் சூட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து பார்வையிட்டார். தேசிய தன்னார்வ இரத்த தான நாளையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், மனித உயிரின் மதிப்பை உணர்ந்து மருத்துவ பயனாளிகளுக்காக தயக்கமின்றி இரத்த தானம் செய்ய முன்வரும் தன்னார்வ இரத்த கொடையாளர்களின் தன்னலமற்ற மனித உயிர்காக்கும் உன்னத பணியையும் சமூகத்திற்கு அவர்கள் செய்யும் பங்களிப்பையும் மனமாற வாழ்த்தி பாராட்டுவதாகவும், இரத்த தானம் செய்வதில் ஒவ்வொருவருக்கும் உள்ள பொறுப்பை உணர்ந்து மனித உயிர்களை பாதுகாக்கும் பணியில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். எண்ணூர் பெல் நிறுவன கட்டுமான பணியில் விபத்து குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எண்ணூரில் பெல் நிறுவனம் மேற்கொண்டு வரும் மின் உற்பத்தி நிலைய கட்டுமான பணியில் ஏற்பட்ட விபத்தில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஒன்பது பணியாளர்கள் இறந்த செய்தி கேட்டு மிகவும் வருத்தமடைந்தேன். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மின்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், மின்வாரிய தலைவர் ஜே ராதாகிருஷ்ணன் ஆகியோரை உடனே நேரடியாக சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளேன். உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் பத்து லட்சம் நிவாரணமாக வழங்கிடவும், அவர்களது உடலை அவர்களது சொந்த மாநிலத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஆணையிட்டுள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அடையாறு சிவாஜி கணேசன் மணிமண்டபத்தில் உள்ள சிவாஜி கணேசன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்பயணம் மற்றும் வாழ்க்கை வரலாற்றை பற்றி விளக்கிடும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியினை பார்வையிட்டார்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் சார்பில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய நுழைவுவாயில், கண்காணிப்பு கோபுரம், பார்வையாளர் மாடம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பகுதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவினை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாளையொட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் அமைந்துள்ள உத்தமர் காந்தியடிகளின் திருவுருவச் சிலைக்கு அருகே வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உத்தமர் காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது இந்தியா அனைத்து மத மக்களுக்கான மதச்சார்பற்ற நாடு எனும் அடிப்படை தத்துவத்திற்கு வித்திட்டவர் அண்ணல் காந்தியடிகள். மக்களிடையே வெறுப்பின் விதைகள் தூவப்பட்டு பிரித்தாளும் சக்திகள் தலை தூக்கும் போதெல்லாம் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை நமக்கு என்றும் வழங்கும் ஆற்றல் அவர். நம் தேசப்பிதாவை கொன்றொழித்த மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரே அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடும் அவல நிலையில் இருந்து இந்தியாவை மீட்க வேண்டும். இதுவே காந்தியடிகளின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டிய உறுதிமொழி என்று குறிப்பிட்டுள்ளார். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர், திருச்சி, அரியலூர் ஆகிய டெல்டா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் நெல் கொள்முதல், சேமிப்பு, இருப்பு, நகர்வு மற்றும் அரவை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது சாகுபடியில் சாதனை படைத்துள்ள இந்த ஆண்டில் நெல் கொள்முதல், நெல் சேமிப்பு கிடங்குகளில் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி உழவரின் உழைப்பில் விளைந்த நெல்மணிகள் உலைக்குச் செல்லும் வரை பாதுகாக்கப்பட வேண்டும் என அனைவருக்கும் அறிவுறுத்தினார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள அரசு விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மதுரை விமான நிலையம் உட்பட வழி நெடுகிலும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்திற்குட்பட்ட இடைக்காட்டூர் கிராமத்தில் உள்ள தொன்மை வாய்ந்த திரு இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் மொத்தம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணியினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நலம் பெற்று மீண்டும் தனது பணிகளை தொடர வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் செலவிலான நூற்றி ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து ரூபாய் நூற்று முப்பத்தி நான்கு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டிலான நூற்று ஐம்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசு விழாவில் பல்வேறு துறைகளின் சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய நிகழ்வில் கூட்டுறவுத்துறை சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவி திட்டத்தின் கீழ் ஸ்ரீ கிருஷ்ணா மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு உணவகம் அமைப்பதற்கு ரூபாய் பதிமூன்று லட்சத்திற்கான காசோலை, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டைகள், மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து ஏழாயிரம் மதிப்பிலான வாடகை வேன் வாகனம் உள்ளிட்ட ஐம்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் நானூற்று இருபத்தி ஆறு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தொடர்ந்து உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமான பணியாக கொண்டிருக்கிறது என்றும், யாருடைய இரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கும் பாஜக ஓர் ஒட்டுண்ணி என்றும் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத, நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார். மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் நீங்க கவனிக்கணும். அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, இதுல ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, இதை வச்சு யாரையாச்சும் மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பார்க்கறாங்க. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுண்ணியாகத்தான் பாஜக இருக்குது. மாநில நலன்களை புறக்கணிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு, இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற ஒன்றிய பாஜக கூட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தலையாட்டி பொம்மையா இருக்காங்க. பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்கா? பொது காரணம் இருக்கா? மக்கள் நலன் அடிப்படையா ஏதாவது இருக்கா? குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்கா? எந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. தவறு செஞ்சவங்க அத்தனை பேரும் அடைக்கலமாகி தங்களுடைய தவறுகளிலிருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் மிஷின் தான் பாஜக. அந்த வாஷிங் மிஷின்ல உத்தரம் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால், கூட்டத்துக்கு கூட்டம், மேடைக்கு மேடை, தெருவுக்கு தெரு சென்று தன்னுடைய கூட்டணிக்கு யாராவது வருவாங்களான்னு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க.
அவரோ மைக் கிடைச்சா போதும்னு தங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கெல்லாம் விருப்பம் போல திட்டிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா நாட்டு மக்களை துண்டாடும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோட கொள்கைகளை முழு வீச்சில் செயல்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் முகம் அதிகார பலம் தான் பாஜக. அதிலும் மூணாவது முறை மக்களுடைய ஆதரவு குறைஞ்சு ஒரு சிலரின் ஆதரவோடு ஆட்சி அமைச்ச பிறகு ஆர்எஸ்எஸ் பாதையில் வேகமாக நடைபோட ஆரம்பிச்சிருக்கு பாஜக. பெருந்தலைவர் காமராசரை கொல்ல முயற்சித்த ஆர்எஸ்எஸ் அமைப்போடு நூற்றாண்டுல அவங்களுடைய செயல் திட்டத்தை வேகப்படுத்தி இருக்காங்க. வரலாறு முழுக்க இவங்களுடைய கொள்கை செயல் திட்டங்களுக்கு எதிராக நின்று தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களை காக்கின்ற நம்முடைய பணி அடுத்து அமையவிருக்கக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் தொடரும்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்களை உலகத் தமிழர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் முப்பத்தி ஓராயிரம் சதுரடி பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள கீழடி அருங்காட்சியகத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து அங்கு வருகை தந்த பொதுமக்களுடன் கலந்துரையாடி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். கீழடி அருங்காட்சியகத்திற்கு சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தது குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கீழடி கண்டேன் பெருமிதம் கொண்டேன், திறந்து வைத்த முப்பது மாதங்களில் பனிரண்டு லட்சம் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது கீழடி அருங்காட்சியகம். வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் இருந்து வருவோரும் தமிழரின் தொன்மை கவினுற காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது கண்டு வியப்பதை இன்று திடீர் ஆய்வுக்காக அங்கு சென்ற போது அறிந்து கொண்டேன். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகமும் வரும் ஜனவரியில் திறக்கப்பட இருக்கிறது. பொருணை அருங்காட்சியகம் வரும் டிசம்பரிலேயே மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட உள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் மற்றும் ஒரு அருங்காட்சியகம் எழுந்து வருகிறது. பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வுகள் தொடங்கிவிட்டன. நிலத்திலும் நீரிலும் இலக்கியத்திலும் ஆய்ந்து இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு தமிழ் நிலத்திலிருந்து தொடங்கிதான் எழுதப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்து வருகிறது நமது திராவிட மாடல் அரசு என்று குறிப்பிட்டுள்ளார்.
தொழில்துறையில் தமிழ்நாட்டை புதுமைகள் படைத்திடும் தலைநகராக வளர்த்தெடுத்திட புத்தாக்க தொழில் புரட்சியை உருவாக்கிடும் உன்னத நோக்கத்துடன் கோவை மாநகரில் அக்டோபர் ஒன்பது பத்து தேதிகளில் நடைபெறும் தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் உச்சி மாநாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொள்ள மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கரூர் கொடுந்துயரம் குறித்தும் இனிவரும் காலங்களில் கவனத்தில் கொள்ள வேண்டிய நெறிமுறைகள் குறித்தும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கரூர் துயரம் குறித்து மாண்புமை உயர்நீதிமன்றம் கூறியுள்ள கருத்துகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக கவனத்தில் கொண்டு செயலாற்றி வருகிறது. கரூரில் நடந்த துயரத்தால் நாம் அனைவருமே நெஞ்சம் கலங்கி போயிருக்கிறோம். தம் அன்புக்குரியோரை இழந்து தவிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தின் கண்ணீரையும் கண்டு தவிக்கிறேன். மாண்புமை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு தனது விசாரணையை தொடங்கும். இதன் மூலம் முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வருவோம் என்று மாநிலத்தின் முதலமைச்சராக மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். அனைத்து மட்டங்களிலும் பொறுப்பு உறுதி செய்யப்படும். பலவற்றிலும் இந்தியாவுக்கே முன்னோடியான தமிழ்நாடு கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்ப்பதிலும் நாட்டுக்கு வழிகாட்டும். மாநிலம் முழுவதும் துறைசார் வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைவரோடும் கலந்தாலோசித்து ஒரு முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைப்போம். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் பின்பற்றத்தக்க மாடலாக இது அமையும். துடைக்க முடியாத இந்த துயரச் சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம். இந்த கூட்டு முயற்சியில் அனைவரது யோசனைகள், ஆலோசனைகளையும் வரவேற்கிறேன். ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது. நம் மக்களின் இன்னுயிரை காக்கவும், இனி இப்படி ஒரு பெருந்துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே நிகழாமல் தடுக்கவும் ஒன்றிணைவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். திராவிடர் கழகத்தின் சார்பில் மறைமலை நகர் பெரியார் திடலில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமையில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு நடைபெற்றது. சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் பங்கேற்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
இந்த இனம் சுயமரியாதை உணர்வை பெற்று, பகுத்தறிவு சிந்தனை பெற்று முன்னேறி வந்துவிட்டதா என்று உயிர் பிரியும் காலம் வரை மூத்திரச்சட்டியோடு சுமந்து கொண்டு போராடின தந்தை பெரியாரின் உழைப்பை நாம தொடர்ந்து முன்னெடுக்கணும்.
மானமும் அறிவும் உள்ள மக்களா நாம தொடர்ந்து நடைபோடணும். தான் வாழும் காலத்திலேயே தன்னுடைய சிந்தனைகள் செயல் வடிவம் பெறுவதை பார்க்கும் வாய்ப்பு தந்தை பெரியாருக்கு தான் கிடைச்சது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை இயற்றினார். தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்ட அங்கீகாரம் வழங்கினார். அதோட நீட்சியாகத்தான் சமூக நீதிக்கான இடஒதுக்கீடுகள், மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் ஏராளமானவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மாணவ ஆசிரியர் அவர்கள் இந்த மாநாட்டில் நல்ல பல தீர்மானங்களை வடித்து தந்திருக்கிறார். நான் மாணவ ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொள்வது, இதுக்கான பரப்புரைகளை நீங்க சமூக களத்தில் செய்யுங்க. மக்களின் ஆதரவை பெற்ற ஆட்சியை பயன்படுத்தி இவற்றை சட்டங்களாக, விதிமுறைகளாக, நெறிமுறைகளாக மாற்றும் பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக் கொள்ளும். மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய வேற்றுமையும் பகைமையும் விரட்ட சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பகுத்தறிவு, பொது உடைமை, கல்வி உரிமை, அதிகாரி உரிமை ஆகியவை வேண்டும். அப்படிப்பட்ட சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கத்தான் திராவிட மாடல் அரசு பாடுபட்டுக் கொண்டிருக்கு. இங்க கூடியிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த நூறு ஆண்டுகள்ல நாம மாற்றத்திற்கான விதைகளை மட்டும்தான் விதைச்சிருக்கோம். இங்க எதுவுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் செய்தி திட்டம் போடுறாங்கன்னு நாட்டில் நடக்கிற செய்திகளை உற்று பாருங்க. தமிழ்நாடு ஏன் தனித்து உயர்ந்து நிற்குதுன்னு புரியும். தந்தை பெரியாருடைய இந்த இயக்கம் முடிஞ்சிடும் நினைச்சாங்க. பேரறிஞர் அண்ணா எழுந்தார். அடுத்த தலைவர் கலைஞர் வந்தார். கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கம் அவ்வளவுதான் என்றார்கள். மக்களின் ஆதரவோடு நான் வந்தேன். என்னை பற்றி என்னென்னவோ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க, இப்பவும் பரப்புறாங்க. நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால மட்டுமே பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இயக்கத்துடைய கொள்கைகள் தமிழர்களுடைய ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய கொள்கைகள். கடைசி தமிழர்களை மூச்சு இருக்கும் வரை, அவர் உயிரில் சுயமரியாதை உணர்வு இருக்கும் வரை, எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் இந்த இனம் சளைக்காமல் போராடும்.